Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சத்தான வாட்டர் ஆப்பிள் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாட்டர் ஆப்பிளில் நிறைய சத்து இருக்குது. என்னென்ன சத்து இருக்குதுன்னா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். பொதுவாகவே குழந்தைகளுக்கு பழத்தை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுவே நாம் ஜூஸாக போட்டு கொடுத்தா நல்லா குடிப்பாங்க. இப்போ எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பற்றி பார்க்கலாம். இப்போ பழத்தில் இருக்கிற காம்பெல்லாம் கிள்ளிட்டு நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கட் பண்ணி வச்ச துண்டுகளை ஜாரில் போட்டு ஆஃப் லெமன் கட் பண்ணி சாறு பிழியணும். அது கூட 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து வடிகட்டணும். சுவையான சத்து மிகுந்த water apple juice ready. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.